ரகங்கள் பலவிதம் ஒவ்வொன்றும் உலகத்தரம் தமிழக உற்பத்தியில் அனுஜ் டைல்ஸ் குறைந்த விலை நிறைந்த தரம் தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில் ஜெய்சந்திரன் சரணம் ஹோம்ஸ் மற்றும் அனுஜ் டைல்ஸ் வழங்கும் சிட்டி பாக்ஸ் மீடியா ப்ரௌட்லி பிரசென்ட் ஃபார்ட்டி ஃபைவ் இயர்ஸ் வடிவ கரசி அட்ரிபியூட் டு அவர் லிவிங் லெஜெண்ட் நடிப்பிலும் சரி அவங்க இயக்கும் திரைப்படங்களும் சரி கொடுக்கும்போது மிரட்டலாக தான் கொடுக்கணும் அப்படின்னு எப்பொழுதும் இருக்கக்கூடிய விஜய் சந்திரசேகர் அவர்களை மேடையே கண்புடன் நடிக்கணும் ஒரு மிகப்பெரிய கைத்தட்டலோட பிளீஸ் புட்ஜி விஜய் சந்திரசேகர் அவர்களுக்காக ஃபஸ்ட் ஆஃப் ஆல் விஷ் யூ வெரி ஹாப்பி ரிட்டர்ன்ஸ் ஆஃப் தி டே அக்கா அண்ட் ஐ ப்ரே காட் எல்லாம் நல்லபடியாக உங்களுக்கு அமையும் உங்கள் பேத்தியும் பெரிய அளவுக்கு படிப்புலேயும் எல்லாத்துலேயும் சிறப்பாக வருவாங்க அண்ட் யூ ஆர் அ ஒண்ட்ருஃபுல் உமன் ஆக்சுவலி அவங்க ஷீ இஸ் பியூட்டிஃபுல் இன் அண்ட் அவுட் இன்சைட் அவுட்னு சொல்லுவேன் வடிவுக்கு அரசினாலே பியூட்டி குவீன் தானே ஷீ இஸ் த குவீன் ஆஃப் அழகு ஆக்சுவலி ஐ லவ் ஹர் அ லாட் இன்னைக்கு வந்து ஒரு பண்டிகை மாதிரி எனக்கு இட்ஸ் அ பிக் அச்சீவ்மெண்ட் ஆக்சுவலி இது எப்போ பண்ணியிருக்கணும் அவங்களுக்கு அண்ட் ஷி டிசர்வ்ஸ் மோர் வெல் டிசர்வ்ட் வடிவு கரிசி ஹண்ட்ரட் கூட பண்ணணும் கண்டிப்பாக பண்ணுவாங்க அவங்க கண்டிப்பாக பண்ணுவாங்க அப்படியெல்லாம் சொல்லாது உங்களோட இந்த பிஸி ஷெடியூல்ல வந்து ஃபர்ஸ்ட் வந்து உட்கார்ந்தீங்க பாத்தீங்களா அதுதான் தங்கச்சின்றதுல அங்கேயே நீங்க ஜெயிச்சிங்க மேடம் Thank you so much thank you so much ஒருத்தர் பத்தி சொல்லணும்னா ஒரு டைம்ல பயங்கரமா வில்லனா இருந்தார் இப்ப நிறைய படங்கள்ல காமெடி பண்ணி நம்மள பயங்கரமா ரசிக்க வைக்கிறாரு இவர் காமெடி பண்றாருப்பா அப்படின்ற அளவுக்கு நம்மள ஆச்சரியப்பட வைக்கிறாரு அப்சல்யூட் இவங்க பேர் சொன்னாலே ஆட்டோமேட்டிக்லி அரங்கமே அதுதான் போகுது ப்ளீஸ் புட் யூ ஹேண்ட்ஸ் நடிகர் ஆனந்த்ராஜ் அவர்களையும் மேடை கண்முடன் அழைக்கிறோம் ஹாய் ரவடி பேபி ஏன்னா அவங்களை அம்மான்னு சொன்னா கோவம் வரும்னு சொன்னாங்க ஆனால் நான் பேபின்னு கூப்பிட்டுட்டேன் அவங்க எல்லாரும் சௌக்கியமாக இருக்கீங்களா நல்லா இருக்கீங்களா அடங்கு ஒப்பம் தாமரை பார்ணியில் தலை முழுக இந்த கிரிக்கெட்ல சொல்லுவாங்க யாருடைய சாதனையை யார் முறியடிக்கிறது அப்படின்னு இவர் சாதனையை அவர் முறியடிச்சார் அவருடைய சாதனையை இவர் முறியடிச்சார்னு சொல்லுவாங்க எத்தனை பேருடைய சாதனையை முறியடிக்க போறீங்க நீங்க ஸோ அதனால் ஐ சே இன்னும் உங்களுக்காக நிறைய துறை திறந்து கிடக்கிறது உங்களுக்காக ஒரு பக்கம் தயாராக இருக்குது இந்த விழாவுக்கு உங்களுக்கு வாழ்த்து சொல்கிற எல்லா நல்ல உள்ளங்களோட நானும் ஒருத்தனாக சேர்ந்துக்கிறேன் என் மனமார்ந்த வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்ளுகின்றேன்லேருந்து இறங்கி வந்து அந்த வாழ்க்கையில் நிற்கிற அம்மா கிட்ட உனக்கமோ அப்படின்னு ஆரம்பிப்பீங்க இல்லையா அந்த வில்லனிக்கா ஒரே ஒரு வாழ்த்துக்கள் சொல்லிட்டீங்கன்னா பிறந்த நாளுக்கு வணக்கமோ அந்த நாங்கள் நடித்த அந்த இடம்தான் தான் இன்னைக்கு ஒரு பெரிய ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலாக இருக்குது கோடம்பாக்கத்தில் அந்த செட்டு தான் அந்த இடம்தான் தான் ஸோ அதனால் அது ஒரு ஒரு மலரும் நினைவுகள் மாதிரி இந்த விழாவில் வந்து அதெல்லாம் சொல்கிற நேரம் கிடையாது அதனால் விழாவுடைய நாயகி என்னுடைய செல்ல அக்கால் ஏன்னா எனக்கு அக்காவாக தான் நடிச்சிருக்காங்க அவங்க படத்தில் ஸோ அதனால் என்னுடைய சகோதரிக்காக அவங்க நல்ல வந்திருக்கிற நல்ல உள்ளங்கள் சார்பாக என்னுடைய வாழ்த்தும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன் ஒரு லிட்டில் டோக்கன் ஆஃப் லவ் அப்ரிசியேஷன் ப்ரெசன்ட் பண்ணுவார் அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம் சார் ப்ளீஸ் ஜாயின் ஆன் ஸ்டேஜ் Thank you so much sir thank you very very much நீ ஜெயிச்சு இந்த உலகம் இந்த உலகம் கேக்கும் அப்படின்னு ஒரு சூப்பரான ஒரு கோட்டை சொன்னார் நம்மளுடைய ராஜாவா, பிரின்ஸா இப்ப அமரனா இருந்து கலக்கக்கூடிய எங்கள் வீட்டு பிள்ளை அண்ணா எல்லாருக்கும் வணக்கம் நன்றி உங்களுடைய கைத்தட்டலுக்கும் அன்புக்கும் தேங்க்யூ தேங்க்யூ லவ் யூ டூ லவ் யூ கா எனக்கு தெரிஞ்சு இங்கே இருக்கவங்களில் இங்கே வந்திருந்தவங்களில் அம்மாவோட ஒர்க் பண்ணாத ஒரே ஆள் நான் தான் நினைக்கிறேன் அந்த அந்த நான் அதுக்கு இன்னும் நான் அவ்வளோ லக்கி ஆகலைன்னு நினைக்கிறேன் நான் பட் சீக்கிரத்தில் நான் ஏற்கனவே கருடன் ஃபங்க்ஷனில் சொன்னது தான் சீக்கிரம் அவங்களோட நடிக்கணும்னு எனக்கு ஆசையாக இருக்கு எல்லாரும் சொல்கிற மாதிரி இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி வந்து சமீபத்தில் நடந்திருக்குமான்றது தெரியல அவங்க இந்த நாற்பத்தி ஐந்து ஆண்டுகள் அது அது மிகப்பெரிய சாதனை ஏன்னா நம்பர் ஆஃப் ஃபிலிம்ஸுங்கிறது ஓகே அதை தாண்டி எத்தனை வருஷம் சினிமாவில் இருக்கோன்றது நான் சினிமாவுக்கு வந்து பத்து பதினோரு வருஷம் ஆகுதுன்னு நினைக்கிறேன் அதுக்குள்ளேயே நான் வந்து எனக்கு இவ்வளோ அனுபவம் இருக்குதுன்னு நான் நினச்சிக்கிட்டு இருக்கேன் அப்போ நாற்பத்தஞ்சு வருஷம்னா அவங்க எவ்வளோ விஷயங்களை லைஃப்பில் பார்த்துருக்கணும் எவ்வளோ வெற்றி எவ்வளோ தோல்வி எவ்வளவு சந்தோஷங்கள் எவ்வளவு கண்ணீர்கள் எவ்வளவு சிரிப்புகள் எவ்வளவு விருதுகள் எவ்வளவு மாலைகள் மரியாதைகள் ஆனால் அது எல்லாத்தையும் அப்படியே ஓரமாக வச்சுட்டு இன்னைக்கு அவங்க அப்படியே ரொம்ப சிம்பிளாக அழகாக இருக்காங்க உங்களுடைய இந்த நாற்பத்தி ஐந்து ஆண்டுகள் நீங்கள் சேர்த்து வச்ச இந்த அனுபவத்துக்கும் உங்களுடைய திறமைக்கும் ஏற்ற மாதிரியான ஒரு கதாபாத்திரத்தோட கூப்பிட்டா தான் அது நாங்கள் உங்களுக்கு செய்கிற மரியாதையாக இருக்கும் நிச்சயமாக அப்படி ஒரு கேரக்டரோட நான் உங்கள்கிட்ட சீக்கிரமே வருவேன்மா நீங்கள் எவ்வளவு பேரை சம்பாரிச்சிருக்கீங்கன்னு பார்க்கும்பொழுது எனக்கு இன்றைக்கி நான் என்னுடைய டேக்கவே என்னுடைய இன்னைக்கு இன்ஸ்பைரிங்கான மொமெண்ட்டாக இருக்கிறது அதுதான் கண்டிப்பாக பணம் சம்பாதிக்கணும் எல்லாருக்கும் சினிமாவில் அது முக்கியம்தான் ஆனால் அதையெல்லாம் தாண்டி மனிதர்களை சம்பாதிங்க தான் இந்த எனக்கு தெரிஞ்சு இந்த நாற்பத்தி ஐந்து ஆண்டு காலம் வடிவகரசி அம்மாவுடைய இந்த ஜேர்னி சொல்லுதுன்னு நினைக்கிறேன் இன்றைக்கி இங்கேருந்து எனக்கு இருக்க டேக்கவே அதான் உங்களை மாதிரி நானும் நிறைய மனிதர்களை சம்பாதிக்கணும்னு நான் ஆசைப்பட்றேன் அதுக்கு வந்து இன்னசென்ட்ஸ் ரொம்ப முக்கியம் அதுதான் இப்போ சொன்னாங்க நீங்கள் எவ்வளோ இன்னசென்ட்டுன்னு சொல்லி பட் இந்த சினிமா அவ்வளோ இன்னசெண்டாக இருக்க விடாது அது கூட நீங்கள் எப்படி போராடி இன்னும் அதை தக்க வச்சுருக்கீங்கன்றத நான் தனியாக ஒரு நாள் உங்களை சந்தித்து நான் கேட்டு தெரிஞ்சுக்கிறேங்கம்மா உங்களுக்குள்ளே இருக்க அந்த குழந்தையை தொலைக்காமல் இருக்கிறது அந்த குழந்தைக்கு வயசு ஆகாது இந்த நம்பர் வேணால் நம்ம ஏற்றிக்கிட்டே போகலான்னு நினைக்கிறேன் நாற்பத்தஞ்சு ஐம்பதுங்கிறது என்ன இந்த நிகழ்ச்சிக்கு நீங்கள் கூப்பிட்டது ரொம்ப நன்றிங்கம்மா ஆக்சுவலாக அவங்க ஃபோனில் நான் பேசினேன் இந்த மாதிரி நிகழ்ச்சியில் நான் வந்துடுறேன்மா அப்படின்னு சொன்னேன் நான் எப்போ நேரில் வரணும்னு கேட்டாங்க எதுக்கு நேரில் ஐயோ நேரில் வந்து தானே மரியாதையாக இருக்கும்னு அவ்வளவு ஸ்வீட்டாக கேட்டாங்க அப்போ நான் முடிவு பண்ணிட்டேன் என்ன வேலை இருந்தாலும் தூக்கி ஓரமாக போட்டுரு அவங்க இவ்வளவு ஸ்வீட்டாக கேட்குறாங்கன்னா அங்கே நம்ம இருந்தே ஆகணும்னு உங்களோட அன்புக்கு அடிமையான நிறைய பேரில் நானும் இன்றைக்கி அந்த லிஸ்ட்டில் சேர்ந்துட்டேங்கம்மா ரொம்ப நன்றி என்னை அழைச்சதுக்கு அண்ட் இவ்வளோ பேர் இண்டஸ்ட்ரியிலேருந்து வந்திருக்காங்க அப்புறம் இன்னும் நிறைய பேர் நீங்களாம் வந்து இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு இது இன்னும் ஸ்பெஷலாகிருக்கீங்க உங்கள் எல்லாருக்கும் கூட ஒரு ஸ்பெஷல் தேங்க்ஸ் இந்த நிகழ்ச்சி ரொம்ப அழகாக இருக்குது ஹாப்பி பர்த்டேம்மா எனக்கு இவங்க பர்த்டேன்றது தெரியாது இப்போதான் நான் தான் இப்போ சொன்னேன் நான் எதுவுமே வாங்கிட்டு வரல உங்களுக்கு அப்படின்னு சொல்லிடு அது அவங்களோட பிகெஸ்ட் பர்த்டே கிஃப்ட்டு உங்க கூட அந்த சீனாகதான் இருக்கும் அவங்க இப்போ கூட கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி மேடைக்கு வரும்போதும் சரி சிவகார்த்திகேயன் கூட எனக்கு ஒரு படத்துல நடிச்சுட்டா போதும் எனக்கு அதுதாம்மா ஆசை அதுதாம்மா ஆசைன்னு பல சொன்னாங்க உங்களுக்கு ஒரு ஆசை இருக்கும்ல அருணாச்சலம்ல நம்ம பார்த்த மாதிரி இருக்கிற ஒரு வடிவரசி அம்மா மாதிரி ஒரு கேரக்டர் உங்களுக்கு வேணுமா இல்லை சிவாஜி படத்துல என் பிள்ளைக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு கொஞ்சம் மாதிரி ஒரு அம்மாவா வேணுமா சிவாஜி தான் ஏன்னா எனக்கு வந்து நிறைய படங்கள் படிவரி பார்த்துருக்கோம் பட் அருணாச்சலம் படத்தில் அருணாச்சலம் அப்படின்னு சொல்லி பேசிட்டு காப்பை கலட்டுவாங்க இல்லையா ஸோ அது நான் அப்போல்லாம் அழுதுருக்கேன் நிறைய ஐயோ தலைவர் இப்படி பண்ணிட்டாங்களே அவர் இப்படி சோகமாக போறாரு ஐயோ அழுதுறாரு தலைவா நாங்க இருக்க தலைவா அந்த பாட்டியே அப்படி சொன்னாங்க அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் நான் கொஞ்சம் அவங்கள அப்படியே தான் இவ்வளோ டெரராக இருக்காங்களே அப்படின்னு சொல்லி பட் சிவாஜியில் இருக்கிறது எனக்கு இன்னும் கூடுதலாக பிடிக்கும் ஏன் அப்படின்னா என்னோட அப்பத்தா அம்மாச்சி எல்லாமே அப்படி தான் இருப்பாங்க இப்போ நான் கருடனில் பார்க்கும்போது கூட எனக்கு வந்து அம்மா நடிக்கிறாங்க அப்படின்றதெல்லாம் தெரியல எங்கள் அப்பத்தாவையோ அம்மாச்சியோ கூட்டி போய் அந்த படத்தில் நடிக்க வச்சுருந்தா எப்படி இருந்திருக்குமோ அப்படி தான் இருந்தாங்க அந்த மாதிரி ரோல் தான் இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும் அவங்க எவ்வளோ ஸ்வீட்டாக இருக்காங்க இல்லையா அது அந்த ரோல்லே இருந்துச்சுன்னா நான் ஷூட்டிங்கில் இன்னும் கொஞ்சம் என்ஜாய் பண்ணுவேன்னு நினைக்கிறேன் அருணாச்சலம் வேணாம் சிவாஜி ஓகே நீங்கள் சொல்லுங்கம்மா எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது நீங்கள் ஆசைப்பட்ட உங்கள் எஸ்கி உங்களுக்காக இங்கே வந்திருக்காரு சும்மா அதாவது இந்த காலத்தில் நேரில் போய் கூப்பிட்டாவே வர்றது ரொம்ப கஷ்டம் வீடு ஏறி போய் வெயிட் பண்ணி அவங்களுக்கு காடு கொடுத்து அவங்க இருந்தும் இல்லைன்னு சொல்லி அனுப்பினதெல்லாம் நான் எக்ஸ்பீரியன்ஸ் ஆகிட்டேன் அதை பற்றிலாம் நான் கவலைப்படலை ஏன்னா இவர் வரேன்னு சொல்லிட்டாரு என் பிள்ளை இன்னொருத்தர் வரேன்னு சொல்லிட்டாரு கார்த்திக் தம்பி வரேன்ட்டாரு இவங்கெல்லாம் வரேன்னு சொன்னதுக்கப்புறம் அந்த அவமானம் எனக்கு அவமானமா தெரியல அதை விட்டுட்டேன் அதே மாதிரி நாசார ரொம்ப பிடிவாதம் பிடிச்சா நான் இல்லை நான் வந்து அங்க இங்கன்னாரு இது என்ன பண்றதுன்னு தெரியாம முடிச்சிட்டு இருக்கும் போது அவங்க ஒய்ஃப் சொன்னாங்க அவர் டேட்டே நான் தான் பாக்குறேன் நான் அனுப்பி வைக்கிறேன் யூ டோன்ட் வரி அப்படி அந்த மாதிரி இப்படியெல்லாம் இவங்களே வரும்போது என்னை வீடு வரல வர வச்சு என் காடு வருதுன்னு உள்ளே இருந்து பார்த்தவங்க அவங்க இல்லைன்னு சொல்லி அனுப்பினாங்க பாருங்க அந்த அவமானம் ஒண்ணுமே இல்ல தூக்கிப்பட்ட பா கண்டிப்பாக மனிதர்களை சம்பாதித்தால் நம்மளை விட ஒரு பணக்காரன் இந்த உலகில் இருக்க முடியாதுன்னு அப்படின்னு ரொம்ப அழகா சொன்னாரு நான் ஒரு கேள்வி கேட்டுக்கிறேன் விசேஷம் குட்டி எஸ்கே அப்படின்னு இருக்காரு குட்டில குட்டியை விட இன்னும் குட்டி ஜூனியர் நல்லா இருக்காரு அவரோட எனக்கு குகனோட தான் இப்ப மேக்ஸிமம் டைம் நான் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருக்கேன் ஷூட் இல்லாத நேரம் இப்ப வீட்டுல கம்ப்ளீட் ஃபாதராக இருக்கேன்னு நான் நம்புகிறேன் என்னை அப்படி ஆக்கிட்டாங்க ஏன்னா ஒன் மந்த் ஆச்சு ஸோ அதனால் அவரை ஆர்த்தி பார்த்துக்கிறாங்கன்றதுனால குகனை தான் நான் பார்த்துக்க வேண்டிய பொறுப்பு என்கிட்ட ஒப்படைக்கப்பட்டிருக்கு இப்போ லாஸ்ட் ஒரு ஒன் மந்த்தாக எனக்கு அந்த டியூட்டி ரொம்ப பிடிச்சிருக்கு ஷூட்டிங் இல்லைன்னா இன்னுமே வீட்லேயே தான் இருப்பேன் இப்போ கிரிக்கெட் விளையாடுறதெல்லாம் கட்டாயிடுச்சு வீட்டில் மட்டும்தான் இருக்கேன் நான் இப்போ அவரோட கிரிக்கெட் விளையாடுறீங்க அவன் எல்லாமே அவர் என்னெல்லாம் விளையாட சொல்கிறாரோ அதெல்லாம் விளையாடணும் திடீர்னு அவர் வந்து நான் தான் சீமராஜா உங்களை அடிக்கிற நீங்கள் கீழே விழுங்கன்னு கீழே விடுறேன் இப்போ கூட கேட்டார் எங்க போறீங்கன்னாரு அம்மா வந்து என் கூட நடிக்கணும்னு சொல்லி ஒரு வீடியோ பேசியிருந்தாங்க கருடன் இது அது அவரும் பார்த்தார் அவரை அதை நான் மென்ஷன் பண்ணி அன்னைக்கு சொன்னேன்ல அந்த பாட்டிக்கு இன்னைக்கு ஃபங்க்ஷன் அதுக்காக நான் வந்து போறேன் அப்படின்னு சொன்னேன் நானும் வரவா அப்படின்னாரு நீ வந்தீங்கன்னா நான் உன்ன பார்ப்பேன்னா ஃபங்க்ஷன் வந்துரும்பா நீ இரு வீட்டில் நான் போய் பார்த்துட்டு வரேன்னு சொன்னேன் நல்லா இருக்காங்க தேங்க்யூ